ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சவுண்டு லைட்டாக குறைச்சிக்கலாமா? Hi hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பாடு வீட்டில்? வாய்ஸ் கிளியராக கேட்குதா? வணக்கம் வணக்கம் friends. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்களா எல்லாம்? ஹாய் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒர்க்கு முடிஞ்சுச்சா எல்லாருக்கும்? friends work முடிச்சிட்டிங்களா? லைவ் வாங்க எல்லாரும். ஹாய், சாப்பிட்டீங்களா? எல்லோரும் ஒர்க்கு முடிச்சிட்டிங்களா? யாருமே லைவ் இல்லை. 2-3 பேர் வந்திருக்கிறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க. வாங்க பேசலாம்.
வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ எப்படி இருக்குது? வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
அங்க வேடிக்கை பார்த்த விளக்கணைகளை பாரு, இன்ன வரைக்கும் வரல. அவ அடிச்சது ஏறி வராங்க.
வணக்கம் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அது ஒரு 5 நிமிஷம் தள்ளி விட்டு கூட ஒரு ஆட்சி தான் காமிக்கலாம். சட்டை அடிபட்டு ரத்தம் வேண்டாம்.
சாப்பிட்டீங்களா? ஹாய் friends, சாப்பிட்டீங்களா?
அவ எப்படி கல்யாணம் முடிச்சு புருஷன் யாருக்குன்னு அவ அக்கா கட்டிக்க தெரியாம இருக்கும்.
சாப்பிட்டீங்களா friends? Comment பண்ணுங்கள், பேசுவோம். லைவு வாங்க, ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா.
கௌரவமான ஒரு கேரக்டர் கேரக்டர் தான் நினைக்காதீங்க.
லைவ் வாங்க friends, பேசலாம்.
சொன்னேன். அவங்க கூட போக வேண்டியதானம்மா, எதுக்கு ஒத்தையில போனாங்க அப்படின்னு. அவ திடீர்னு திடீர்னு பேச ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், அவங்ககிட்ட பேச மாட்டேங்கா அப்படின்னு. கோயிலுக்கு போறேன்னு சொன்னாங்க. எப்படி போனீங்கம்மா? நாங்க அப்ப போனோமா, அவங்க வண்டியிலே கொண்டு போய் என்னையே தீர்த்தம் எடுத்து கூட்டு போனாங்களாம். வண்டியிலே கூட்டு போயிட்டு வண்டியிலே கூட்டு வந்துட்டாங்களாம். அவங்க போனதே இல்லையா அதுக்கப்புறம். அதே அவங்க பொண்டாட்டி அவங்களாம் போறாங்க, அவங்க கூட போக வேண்டியது, எதுக்கு ஒத்தையில போனாங்க? அவ பேசுனதா ஆயிடுச்சு. அங்க வேற சாதிக்காரங்க கூட நல்லா விட்டு விட்டு பேசுறாங்க. எதுக்கு உட்காந்துருக்கா, சத்தமே கொடுக்க மாட்டேங்கா. அவ பத்தி என்னத்த பேச சொல்றீங்க அப்படின்னு. அது ரெண்டு தடவை போறாங்க கூப்பிட்டா அப்ப என்னால போக முடியல.
எல்லாம் சாப்பிட்டீங்களா friends?
அதே சொன்னேன். அதே இப்ப சொல்றது கேளுங்க. அதான் சொன்னேன், எதுக்கு உட்காந்துருக்க, சத்தமே கொடுக்க மாட்டேங்கா. அவ அவங்களே சொல்றாங்க, அவங்க திடீர்னு பேசுவாங்க, திடீர்னு யாரோ ஒரு நாள் சத்தியம் பண்ணாங்க போவாளாம். ஏதாவது தேவைன்னா அத்தை கூப்பிட்டு பேசுவாளாம், பேசவே மாட்டாளாம். அவன் எப்ப பார்த்தாலும் பெரியமான்னு கூப்பிடுவான், அதுதான் என்கிட்டயும் பேசுவான். அவன்கிட்ட பேச மாட்டேங்கிறா. சரி, ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணாங்க நிக்கா அப்படின்னு. ஏன் இது அவங்ககிட்ட பேச மாட்டாங்க என்னன்னு தெரியல. வீரதே ஒரு நாள் சொன்னாங்களாம், இப்படி ஓயாம மாறிட்டே இருக்காதையா, அவளாம் அந்த பிள்ளையோட ஒழுங்கா இருக்க மாட்டா, கட்டி போட்டு எனக்கு எதுக்கு மாட்டிக்கிறதுன்னு சொன்னாங்களாம்.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
அதை உங்க அத்தை சொன்னாங்களான்னு கேட்டா. ஆமையா எதுக்கு ஓயாம மாறுன்னு நான் சொன்னேன். அதுதான் நடந்துக்க எதுக்கு இல்லை, எதுக்கு பேச மாட்டாங்க, எதுக்கு பேச சொன்னேன். அப்படிதான் செய்வாளாம். எதுக்கு வருவாளாம், எப்பயாவது ஏதாவது தேவைன்னா சத்தமே அதுலயும் என்ன பார்த்தாலும்
நம்மளால் முடிஞ்சதை வீடியோவில் கொஞ்சம் சின்ன சின்ன comedy யாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் friends. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு வாரம் கூப்பிட்டா என்னால போக முடியல,
வேறு எப்படி வீடியோ போடணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லுங்கள்.
இங்க இருந்து போகவே இங்கிருந்து காய் போட்டு போய் அங்க யாரு கூட பேசுறான்னு சந்தேகப்பட்டு இது பண்ணலாமா அப்படின்னா.
அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போடுறேன்.
அதே அவ சொந்தக்காரன் சொந்த பந்தம் பொண்ணு சொல்றாங்க, பேசணும்னு கூப்பிட்டுருக்காங்களா, பேச மாட்டாங்களா, பேசணுங்க அப்படி அவன் இப்படி சொல்லி அங்கே கூப்பிட்டு அவ அப்படியே வசனம் போவா அப்படின்னா. அதே நான் போக பேசுங்க அப்படின்னு சொன்னேன். எதுவும் பேசுங்க. அப்புறம் ஒரு நாள் போறேன் கூட்டு போறேன்னு சொன்னாலும் போயிட்டு வந்துட்டு அவங்க பக்கத்துல உள்ளவங்களே மச்சான் பொண்டாட்டி நான் யாரு உங்களுக்கு அவங்க ரெண்டு வருஷம் கூப்பிட்டா என்னால போக முடியல, அடுத்த வருஷம் போயெல்லாம் கூப்பிட்டியானே அடுத்த தடவை
ரொம்ப ஒர்க்கு லேட்டாக தான் முடிஞ்சிச்சு, பயங்கர டயர்டு.
போயிட்டு வந்து மறுநாள் எனக்கு தெரியும்.
சரி, இன்றைக்கி வீடியோ எதுவுமே நான் அப்லோட் பண்ணலை. சரி, லைவ் வருமே friends எல்லோரும் நீங்களாம் எப்படி இருக்கீங்க கொஞ்சம் பார்ப்போமேன்ட்டு தான் லைவ் வந்தேன்.
அந்த அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அத்தை அப்படியே எங்க வீட்டுல இப்படி போவா,
எல்லாம் ஒர்க்கு அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல, யாருமே சரியாக இன்றைக்கி லைவ் வரல.
அவளே போறா, அவளுக்கு
நம்ம இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம் இருக்குது பார்த்தீங்களா? குற்றாலம் எல்லாருக்கும் தெரியும். குற்றாலம் வர்ற இதில் தான் இருக்குது. அந்த லைன்லேருந்து தான் நம்ம லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், குற்றாலம் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த லைன்லேருந்து தான். அதுக்கு நான் முந்தின ஏரியாவில் தான் நான் இருக்கிறேன்.
அந்த வேலை ஒட்டி இருக்க மாட்டாங்க.
ஸோ வணக்கம் வணக்கம் தம்பி, சேலத்துலேருந்து ஸ்ரீ. வணக்கம் சார், வணக்கம்.
அதை நான் உன்னை எப்படி போனதை கேட்கல. அதுக்கு பிறகு நான் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
உங்களுக்கு வீடியோ எந்த மாதிரி போடணும், இப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாரும் அவங்க சித்தி சொல்றது சொல்ற மாதிரி சரித்தேன். தசை தான் சரியில்லை, எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு அவன் சுத்தி கோயில் இருக்காங்க. இங்க நாங்களே 5-6 கோயிலை பார்த்தோம். அவங்க சொல்றாங்க இன்னும் கோயில் இருக்குனாங்க. அவன் சுத்தி கோயில் இருக்குனாங்க.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
நாங்க என்ன கூட போயிட்டு வந்துருவோம். அதை நான் கேட்கல யார்கிட்டயும். அவரு அன்னைக்கு அழுது தெரியுமா? கால் வலிக்குது. இன்னைக்கு கால் வலிக்குது. தெரியல. இன்னைக்கு கால் ரொம்ப வலிக்குது. வீட்டுல ரொம்ப வேலை, எல்லா வேலையும் பார்த்துட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம்
ஓகே ஓகே அண்ணா, thank you. Like போட்டிருக்கீங்க, 3 லைக் நீங்கள் தான் போட்டிருக்கீங்களா? சரி சரி சரி. 10 பேர் வரைக்கும் பார்த்துட்ருக்காங்க, லைக் போடாமல் பார்த்துட்ருக்காங்க உங்களுக்கு.
தண்ணியை போட்டு அவ்வளோ சரி, ஏதோ ஒரு குடம் ரெண்டு குடம் இருக்கும்.
இப்போ 2 பேர் தான் இருக்கிறாங்க.
உச்சிவெளியில போயிட்டு வந்தேன். அன்னைக்கு கால் வலிக்குதாவா?
ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
அது நைட்டு பகல் போக முடியாது.
இன்றைக்கி ஒர்க்கு முடிச்சுட்டு வரவே லேட் ஆயிடுச்சு, ரொம்ப டயர்டு.
இன்னைக்கு அப்ப இருந்து மதியத்துலேருந்து ஒரு
சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் இன்றைக்கி இட்லி சாம்பார்.
சூடா இருந்துச்சா அப்படியே போச்சு.
ஆமாம், இட்லி சாம்பார் முடிஞ்சுச்சு.
அதான் சொல்றேன், அன்னைக்கு
இரவு டின்னரு முடிஞ்சுச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
எனக்கு இன்னைக்கு எங்க போனேன்? சாப்பிட போனேன், வேற எங்கேயும் போகல. ஏன் தெரியுமா உங்களுக்கு 6 மணி நேரம் வெயில்ல போட்டு காய தண்ணி வெளியே போட்டு உள்ள அடைச்சிட்டு உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் என்ன இருக்கு?
லைவ் வாங்க friends, பேசலாம். குற்றாலம் யாரெல்லாம் வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இப்போ தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன கொஞ்சமாக இருக்குது, மழை அவ்வளோவா பெய்யலை, கொஞ்சமாக தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கோடை விடுமுறையினால் கொஞ்சம் கூட்டங்கள் வர்றாங்க. ஆனால் தண்ணி வந்து கம்மியாக தான் வருது.
அக்கா தங்கச்சி செலவுல அம்மா இல்ல, அப்பா இல்ல,
இன்றைக்கி தங்கவேலன் ஆளை காணோம். அவங்களோட ஒர்க்கு முடியலையா என்னன்னு தெரியல இன்னும். நேற்றே லைவ் போட நினச்சேன். நேற்று வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக இருந்தது. அதனால் நேற்று லைவுக்கு வர முடியல. சரி friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம் அப்படின்னு தான் இன்றைக்கி லைவ் வந்தேன். இன்றைக்கி யாருமே அவ்வளோவா லைவுக்கு வர மாட்டேங்கிங்க. வாங்க பேசலான்னு வர மாட்டேங்கிங்க. பயங்கர டயர்டாக இருக்குது இன்றைக்கி, என்னன்னு தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாகிடுச்சு. நம்ம கம்பெனியில் ஆஃபீஸுங்க பாருங்கள், நம்ம கம்பெனியில் ஒர்க்கு கொஞ்சம் அதிகம்.
எல்லோரும் உடம்ப நல்லா பார்த்துக்குங்க. வெயில் அதிகமாக அடிக்குது. ஒரு நாளைக்கு 3 டைம் குளிங்க, சரிங்களா? காலையில் அப்புறம் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நேரம் ஒருக்கா குளிச்சிருங்க. இரவு படுக்கும்போது ஒருக்கா குளிச்சிருங்க. குளிக்கிறது நல்லது 3 டைம். தண்ணி தாகம் எடுக்குதோ இல்லையோ, டைம் கேப் கிடைக்கும் போதெல்லாம் தண்ணி குடிங்க, சரிங்களா? அப்புறம் வெளியில் போகிறது வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஒரு 11 மணிக்கு மேலே இருந்து ஒரு 3 மணி வரைக்கும் ஒரு 4 மணி நேரம் அந்த டயத்தில் வந்து நீங்கள் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே உங்கள் ஒர்க்கை வந்து முடிக்கிறதுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அது நேரம் போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போங்க. இல்லைன்னா ஈவினிங் ஒர்க்கை மாற்றி வச்சுக்கோங்க அப்படி, சரிங்களா? சரிங்க friends, வேறு எதுவும்னா சொல்லுங்கள், பேசலாம். சரி friends, நாளைக்கு இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நல்லா ரெஸ்ட் எடுங்க. மனசை வெயிட்டாக வைக்காதீங்க. பல இதுகளை திணிச்சு வெயிட்டாக்காமல் மனசை வந்து லேசாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து நம்ம ஓடுறதுக்கு முடியும் நம்மளால். சரிங்களா friends?
அப்படி ஏதாவது வாங்கினா வச்சிருக்க முடியும் பாத்தீங்களா? ஒரே நாள்ல ஒரு நிமிஷத்துல
இன்றைக்கி இதை லைவை வந்து இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலான் இருக்கேன்.
10 ரூபாய்க்கு வாங்கினேன். நம்ம அஞ்சாறு திணிக்கிறான்னு வாங்கினாலும் ஒரு நாள் ஒரு வாரமே காலியா போயிடுது.
நாளைக்கு மீண்டும் சந்திப்போம்.
அப்படி வாங்கினா ஒரு வருடத்துக்கு எண்ணூறு
வாழ்க வளமுடன். Thank you. Bye friends.
எனக்கு நீ வாங்கி வந்து நான் போய் வாங்கினா.
சாப்பிடவே மாட்டேன் உட்காந்துருக்கேன்.